வணக்கம் மக்களே. ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படின்னு சொன்னோன்னா தளபதி திரைப்படத்தில் மம்முட்டிக்கும் ரஜினிக்கும் இடையிலான அந்த ஃப்ரெண்ட்ஷிப், Raja சார் இசையில உசுரக்கூட நண்பன் கேட்டா வாங்கிக்குன்னு சொல்லுவேன், அந்த வரிகள் நம்மளுடைய நினைவில் அலையடிக்கும். இல்லைன்னா முஸ்தபா முஸ்தபா மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்பா, இதை நம்ம ஒரு வாட்ஸ்அப்பில் டிஜிட்டல் பொக்கேயா அனுப்பி விடுவோம். ஆனால் இப்படி ரியல் லைஃப்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம கொண்டாடுற அளவுக்கு ரியல் லைஃப்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நம்ம கொண்டாடணும். ரியல் லைஃப்ல Raja சாருக்கும் எஸ்பிபிக்கும் இடையிலான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப அழகானது. அதனோட சில அற்புதமான தருணங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது spb Raja சாரை இன்டர்வியூ செய்யற ஒரு பழைய பொக்கிஷமான பதிவு. இதுல எப்பொழுதுமே நம்ம பார்த்திராத Raja சார் கூச்சப்படுற வெக்கப்படுற அந்த அழகை நம்ம ரசிக்கலாம்.
அதே மாதிரி உனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ்?
ஏன்னா
இல்லடா, இப்போ என்ன என்ன பேர் சொல்ல சொல்லியா கேக்குறேன் நானு.
நான் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் நீ
இல்ல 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 அது இல்ல, நீ இல்ல இல்ல நம்ம இப்ப அந்த நிலைமையில இல்ல. நீ சொல்லு. நிஜம் இந்த லதாஜி வந்து நிறைய பாட்டு உங்ககிட்ட பாடிருக்காங்க, அதெல்லாம் பாடிருக்காங்க.
லதாஜி லதாஜி ரொம்ப பிடிக்கும். ஆஷாஜி ஒரு எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு.
அது ஒரு வித்தியாசம். நீ பாடின ஒரு பாட்டு ஏதாவது வாசிட்டு நீயே பாடுற, எனக்கு ஆசையா இருக்கு கேட்கணும்னு சொல்லி.
ஏன் நீ பாடு, சேர்ந்து பாடு, கூட சேர்ந்து பாடு.
இல்ல எனக்கு தெரிஞ்ச நான் சேர்ந்து பாடுறேன். ஒரு ஒரு சாங் நீ பாடினது, ஏன்னா நீ ஹார்மோனியம் தொடும்போது வந்து ஒரு குழந்தைய தொட்ட மாதிரி இருக்கும்.
உனக்கு உனக்கு நான் பாடின
You you feel இது ஏதாவது நோ வருமோன்ற மாதிரி நீ ரொம்ப வித்தியாசமா இருக்க. நீ ரீட்ஸ் டச் பண்றது. I want to see it again.
சேர்ந்து பாடுவாங்க.
எனக்கு தெரிஞ்ச நான் ஜான்.
மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்,
மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே,
தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான்
இன்று உன்னைத்தான் பிள்ளான காட்டினே.
மாதா மாதா
ஆடாதே, பாடுறேன் பாடுறேன் தாய் என்று அங்கிருந்து பாடுறேன்.
தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா மாதா உன் கோ.
அதான் உன் ப்ரோக்ரஷன் கேட்ட என்ன தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மிகப்பெரிய எதிரி என்ன தெரியுமா? பொறாமை. எஸ்பெஷலி ரெண்டு பேரும் ஒரே துறையில இருந்துட்டா, அதுல ஒருத்தன் இன்னொருத்தனை விட புகழ் சிறப்பு மேன்மை அதிகம் உள்ளவனா இருந்துட்டா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் கூட அதை சகிச்சிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த பொறாமை ஒரு இம்மி அளவும் இல்லை என்பதை எஸ்பிபியோட அந்த வரப்போற பேச்சில் நீங்க பார்க்கலாம். அதனால தான் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உன்னதமானதா இருந்திருக்கு.
இப்போ நான் முப்பது வருஷமா பாடினு இருக்கிறேன். இந்தியால இருக்க எல்லா மியூசிக் டைரக்டர் கிட்ட பாடுறேன்.
டெஃபினட்டா எனக்கு தெரியும், ஒரு லைன் வரும்போது அடுத்த ப்ரோக்ரஷன் வந்து உங்ககிட்ட சோம்பேறி பிடிக்க முடியாது. நீ இது நினைச்சா எங்கேயோ போயிடுவேன் அங்கே. It is really amazing Raja, I tell you. இது வந்து ஏமாற்றம் தான்.
ஏமாற்று
நான் கேமராக்காகவோ இன்னைக்கு வந்து நான் ஏதோ மாடஸ்டியா இருக்கணுமா அதுக்காகவோ நான் சொல்லல Raja. Blessed person and one of the greatest music directors ever this country has found out.
அது என்ன? ஐயோ, அதெல்லாம் சொல்லாத.
நான் உன்னோட நண்பனா இருந்ததுக்கு, உன்னோட வேலை செஞ்சதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்டா.
அது உன்னுடைய பெருந்தன்மையை காட்டுது.
பெருந்தன் பிரச்சனை இல்லை, இது ஃபேக்ட்.
அதான்.
ஒத்துக்கலன்னு நான் மனுஷன் கிடையாது. I may not be. எனக்கு உன் மாதிரி ஒரு நண்பன் இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம். எங்கே போனாலும் நான் வந்து பெருமையா நான் எஸ்பி பாலசுப்ரமணியம் சொல்லிக்கிறதுக்கு முன்னால இளையராஜாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கிடையாது.
ம். ஏய், நீ ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி பேசுற நீ.
இல்ல இல்லடா, நீ அப்பப்ப திட்டுட்டு இது பேசிருப்ப, நீ ரொம்ப ஜாஸ்தி பேசுற.
வேணாண்டா, ஏன்டா
நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, வயசுல பெரியவன், விஷயத்துல பெரியவன், வித்தியில பெரியவன், நீ மேத.
அது நீ தனி அது நீ தனியா சொல்லுங்க.
நான் சொல்லிக்கிறேன், இது வந்து ஏன் என் ராஜாவை பத்தி என் ஆடியன்ஸ்க்காக என் ப்ரோக்ராம் நான் சொல்லிக்கிறேன்.
இது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நீ தனியா ப்ரோக்ராம் போட்டு சொல்ல, என்ன வச்சுட்டு ஏன் சொல்ற நீ?
என்ன தனியா சொல்றது சார்? அவர் இருக்கும்போது சொன்னா தப்பா இது? இப்ப கூச்சப்படுறாரு ராஜா, எப்படி கூச்சப்படுறாரு கூட நம்ம பார்க்கணும் இல்லையா? I am very grateful to you Raja.
வந்து நீ.
The greatest musical combination that had ever happened in Tamil or South Indian film industry is Ilayaraja and S P Balasubrahmanyam. No second thought about that.
பொதுவாகவே சமூகத்துல ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம சந்தோஷத்துக்கு தான் கூப்பிடுவோம். ஒன்னா சேர்ந்து காலேஜ் கட்டடிச்சுட்டு எங்கேயாவது போறதுக்கு, தண்ணி அடிக்கிறதுக்கு, கொண்டாட்டத்துக்கு தான் நம்ம அழைப்போம். ஆனா இப்படி சந்தோஷத்துல பங்கெடுக்கிற ஃப்ரெண்ட்ஸை விட எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து துயரத்துல கஷ்டத்துல பங்கெடுக்கிறாங்களோ அவங்களுடைய நட்பு ரொம்ப ஆழமானதா இருக்கும். அதாவது ஒன்னா சேர்ந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நாங்க ரோட்ல சுத்தணும், இல்ல ஒரு கொடூரமான சூழ்நிலையில ஒரு காமன் எனிமியோட ஃபேஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இடையில இருக்கிற பாண்ட் வந்து பிற்காலத்துல எத்தனை பிரச்சனை வந்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும். ராஜா சாரும் எஸ்பிபியும் அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில ஒன்னா இருந்தவங்க.
சிறு வயது முதல் அவருடைய கச்சேரியிலே நாங்கள் சுத்தாத இடமே கிடையாது. இந்தியா முழுக்க எல்லா இதுலயும் இதே இதே ஹார்மோனிய பெட்டி, ஆர்கெஸ்ட்ரா உள்ள பெரிய ஆர்கெஸ்ட்ராலாம் கிடையாது. ஒரு ஹார்மோனிய பெட்டி, ஒரு கிளார்னெட்டு, ஒரு ஃப்ளோட்டு, ஒரு மேண்ட்லின், ஒரு கிட்டார், அப்புறம் ரிதம் பிளேயர்ஸ், அவ்வளவுதான் இருப்பாங்க. இதோட நாங்க வந்து இந்தியா முழுக்க ரிசர்வேஷனே இல்லாத ட்ரெயின்ல எல்லாம் ஏறி மா மாடுகளை எல்லாம் ஏத்திட்டு போற ட்ரக்ல எல்லாம் ஏறி நாங்க வந்து போகாத ஊர்களே கிடையாது.
அந்த கஷ்டங்கள், அந்த இஷ்டங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த வாழ்க்கை உங்க முன்னால நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்.
வேதனை நமக்குள் இருந்தாலும் பாட்டால் துயர் தீர்த்தோ, பாதை இல்லா ஊருக்கெல்லாம் பாட்டால் வழி போட்டோ, இசையை திரும்பா உயிரேது, இசை மழையில் விளையா பயிரேது, இது உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம பந்தம் தான்.
நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை, தம்பி உந்தன் அண்ணா உந்தன் உள்ளம் தானே. எனக்கு மூணு வயசு அவர் பெரியவர். அண்ணா உந்தன் உள்ளம் தானே, தம்பி என்றும் வாழும் எல்லை.
முதல் மரியாதை கிளைமேக்ஸ் சீன்ல ராதா வர வரைக்கும் உயிரை கையில பிடிச்சிட்டு இருப்பாரு சிவாஜி. ராதாவுடைய பாதம் பட்டதுக்கு அப்புறம் தான் அவருடைய உயிர் போகும். அதே மாதிரி Raja சாருடைய பாதம் ஹாஸ்பிட்டல்ல பட்டதுக்கு அப்புறம் தான் எஸ்பிபியோடைய இசிஜி ஃபிளாட் ஆச்சு.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேசணும்னு இருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும்னு இருந்தேங்க. அப்பாவுக்கும் ilayaraja அவர்களுக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி பேசணும்னு இருந்தேன். அதாவது அப்பா இறந்த இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஐசியூவில் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவரோட வைட்டல் இதெல்லாம் இறங்கி போச்சு, எல்லாமே வந்து ஆஃப் பண்ணணும், மிஷின்ஸில் ஆஃப் பண்ணிடலாம், அவர் வந்து விட்டுடலாம், அவர் வந்து இறந்துருவார், அப்படி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒருத்தருக்காக மட்டும்தான் அப்பா வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார், வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். அவர் வருவார் வருவார்னு நிறைய நிறைய ஆட்கள் மூலமாகவும் நாங்கள் வந்து அவரை வர சொல்லி கேட்க சொல்லி எல்லாம் பார்த்தோம். பட் அவர் வரல அப்போ. ஸோ அவர் வருவார் வருவார்னு வெயிட் பண்ணிட்டு இருந்ததும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து Raja அங்கிள், ilayaraja அங்கிள் வந்து லாஸ்ட்டாக அந்த ஐசியூக்குள்ளே கால் வைக்கும் போது தான் அப்பாவோட உயிர் வந்து பிரிஞ்சிச்சு. அது வரைக்கும் வந்து இசிஜி வந்து ஸ்ட்ரைட்டாக ஏதோ ஓடிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைட் லைன் ஆச்சு. அதுதான் எங்கள் அப்பாவுக்கும் ilayaraja அவர்களுக்கும் உள்ள நட்பு. அந்த நண்பன் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அந்த உயிர் பிரிஞ்சிச்சு. இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன்.
இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களுக்காக நான் கமெண்ட் செக்ஷன்ல இருக்கேன். இந்த பதிவை ராகுதேவன் ரசிகர்களுக்கும் spb ஃபேன்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களோடும் இனிய பதிவுகளோடும் Raja சாரோடும் பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. Happy friendship day to all of you. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.
தேயாதது நம் ஆசை நிலா, இது வானம் போலே வாழும் பாசம்.